சரக்கு கம்பெனின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்த பாஸ் பண்ணும்போது ஃபுல்லாக அவ்வளோ வாசம் அடிக்கும். ஏன்னா லெஃப்ட் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. பாருங்க, ஹைதராபாத்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்ரு. ஃபுல்லாக இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாய நிலம் நல்லா பார்த்துட்டு போகலாம். பச்சை பசேல்னு தான் இருக்கும். Good morning guys, welcome back to the channel. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காவேலியில் பெட்ரோல் பங்க் பார்க்கிங்கில் கொண்டு வந்து அஞ்சு மணிக்கு விட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகுது. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஓட்ட வேண்டியது இருக்குது நாக்பூருக்கு. அப்படியே போக போக என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணலாம் வாங்க. இங்கேருந்து கிளம்பலாம். கொஞ்சம் தூரம் போயிட்டு மளிகை கடையில் வந்து தேவையான பொருள் மட்டும் என்னென்னவோ சிம்பிளாக அதை மட்டும் வாங்கிக்கிட்டு இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. ஆ கிளம்பலாம். காலையிலே வெயில் ஆனால் நல்லா அடிக்குது. ஆர்ஆர் ஹோட்டல் கிட்ட வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அவர் நிற்கிது பாருங்க வண்டிங்க. அங்கே போய் நிறுத்திட்டு எதனா தேவையான பொருளை வாங்கிட்டு கிளம்பலாம். முதல்ல காலையில் ஏஞ்சாச்சு. மொதல் வேலையாக என்ன பண்ணோம், டீ குடிக்கணும். டீ இப்போ தான் சூடு ஆகுது. காய்ஸ் பொருள் வாங்கியாச்சு. ஒரு ரெண்டு கிலோ அரிசி, மிளகாத்தூள் எண்ணெல்லாம் இருக்குது, அதனால் எதுவும் வாங்கலை. இது வந்து எதுக்கு மெயினாக சின்னதாக எமர்ஜென்சிக்கு சமையல் செய்கிற மாதிரி தான் பொருள் வாங்கியிருக்கேன். மற்றபடி வேறு எதுக்கும் வாங்கலை. ஏன்னா ரொம்ப நாள் வந்து இது பண்ணுற மாதிரினா பரவாயில்ல, அவன் போனோடனே லோடு ஏற்றிடுவான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் எதுக்கு ரொம்ப வாங்குவானே, அதனால் எது மி மினிமமாக எது எது தேவையோ அதை மட்டும் வாங்கியிருக்கேன்.
தேவையான பொருள் இருந்தால் போதாதா? சரி ரைட்டு, வாங்க கிளம்பலாம் அங்கேருந்து.
I know you're scared, you wanna hide away sometimes. I know you hurt from everyone telling you lies. I bet.
ட்ரிப்பில் Kaveli tollgate வந்திருக்கேன். இந்த டோல்கேட்டு ஒரு ரெண்டு மூணு டோல்கேட்டில் மட்டும் இந்த கிரில்ல சுகுராக வச்சுருப்பாங்க. ஃபாஸ்டாகே ஓப்பன் ஆகிடு. ஆ ஓப்பன் ஆயிடுச்சு. முன்னாடி ஒரு வண்டி போயிட்டுருக்குல்ல, நம்ம பையன்தான், பேர் கதிரவன். ஒரு ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகட்டும், இந்த கே செல்லை அவன்கிட்ட கொடுத்து Video எடுத்து தர சொல்லலாம். பார்ப்போம். இது இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, ட்ரை பண்ணி பார்க்கலாம். காய்ஸ் Video எடுத்தாச்சு. இப்போ வந்த வீடியோவோட ஒளிப்பதிவாளர் இவர் தான், மிஸ்டர் கதிரவன். வா கிளம்பலாம், வாங்க கிளம்பலாம். காய்ஸ் இந்த Video எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் இந்த Video இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கோம். இதுவே அவன் அந்த பையன் கதிரவன் கூட வந்ததால எடுக்க சொன்னேன். வேற யாரும் கூட வந்து எடுக்க எடுத்திருக்க முடியாது. ஆனால் எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. நம்ம வண்டியை வந்து நம்ம ஓட்டி மற்றவங்க Video எடுத்து பார்க்கறதுலையும் வந்து நல்லா தான் இருக்கு. பார்த்தேன், Video பார்த்தேன், நல்லா தான் வந்திருக்கு. நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆயிஷ் அந்த முன்னாடி போகிற வண்டியில் வந்து இந்த கார்டன்லாம் சுற்றி சுற்றி சின்னதாக ஒரு செடி வைப்பாங்கள்ல, அதுதான் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இது வந்து சரக்கு கம்பெனின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்த பாஸ் பண்ணும்போது ஃபுல்லாக அவ்வளோ வாசம் அடிக்கும். அது ரயில்வே ட்ராக் இருக்குது. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற நேரத்துலலாம் அது ட்ரெயின் வராது.
இன்னும் ஒங்கோல் வந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் இருக்குது. வேறங்க கொய்யாப்பழம் மாம்பழம் சீசன் வந்துருச்சு. மாம்பழம் சீசன் வந்துருச்சா? அவ்வளோ எல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. சீசன் வந்துருச்சா இல்லை வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்களா தெரியல. ஆயுஷ் ஒங்கோல் கிட்ட வந்துட்டேன். ஒங்கோல் சிட்டி கிட்ட. இந்த லெஃப்டில் பாருங்க பாபா கோயில் இருக்கும், சாய்பாபா கோயில். இது ஒரு நல்ல கோயில். நானும் நிப்பாட்டி போகலான்னு பார்க்குறேன், ஆனால் போக முடியாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது மேம்பாலத்தில் இருக்கா, கீழேயும் போனாலும் இந்த பெரிய வண்டிலாம் நிப்பாட்ட முடியாது. அதான் ஒங்கோல் லெஃப்டில் நாலு கிலோமீட்ரு. நம்ம ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியது தான். ஸ்ட்ரைட்டாக இன்னும் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு போகணும். இருபத்தஞ்சி கிலோமீட்ரு போயிட்டு லெஃப்ட் எடுக்கணும் ஹைதராபாத். ஏன்னா நம்ம லெஃப்ட் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. பாருங்க, ஹைதராபாத் இன்னும் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்ரு. நேராக போனால் கூடூர், விஜயவாடா. அதே வந்து விஜயவாடா போகிற ரோடு ஸ்ட்ரைட்டாக நம்ம பிரிட்ஜு கீழே போயிட்டு லெஃப்ட் எடுத்து போகணும். அதான் அந்த கிளச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியும் ஒன்றும் அந்த அளவுக்கு பிக்கப் இல்லை. எம்டியில் தெரியாது, லோடுல தான் தெரியும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. லோடு ஏற்றிட்டு பார்க்கலாம். இது ஃபுல்லாக இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாய நிலம் நல்லா பார்த்துட்டு போகலாம். பச்சை பசேல்னு தான் இருக்கும். இது பாருங்கள், இது எல்லாமே வந்து ரெண்டு பக்கமும் வந்து இந்த ஐயோ இது இலையோட பேரே மறந்து போச்சு, கொயலை கொயலை இலை, அந்த இலை தான் போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கமும் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் அதுவும் இருக்குது பாருங்கள், அதுவும் கொயலை இலை தான். இது ஃபுல்லாக வந்து கருவேப்பிலை, அதுக்கு அந்த சைடில் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கருவேப்பிலை. இது நல்லா விவசாய இடம், பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அதான் இங்கே ஊருக்குள்ளே இருக்கேன் டிராஃபிக். இது இந்த லைனில் கொஞ்சம் பெரிய ஊர். ஆனால் எந்த வண்டியும் நிறுத்தி எதையுமே வாங்க முடியாத மாரி இடம். இதுக்குள்ளே வந்து பஸ் ஸ்டாண்டு. ஞாயிற்றுக்கிழமை தான் கொஞ்சம், அதுவும் சாயந்தர நேரத்தில் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். மற்றபடி இந்த ஊர் எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். பாருங்க ரோட்லேயே போகிறது பஸ். ஆனால் இந்த ஊரில் வந்து யாரும் சைடு கொடுக்கவே மாட்டாங்க. ரோட்டில் போகிறான்னா அது ரோட்லேயே தான் போவான். அதே மாதிரி வழி வழி விடக்கூடாதுன்னு போனான்னா அவன் அப்படியே தான் போவான். லெஃப்ட்டு ரைட்டுலாம் நம்ம தான் பார்த்து போய்க்கணும், அவங்களுக்கு இல்லை. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எங்களுக்கு இல்லைன்ற மாதிரி அது அவங்களுக்கு இல்லை. முன்னாடி போகிறான் கதிரவன் வந்து வேறு கம்பெனிக்கு போகிறான், நான் வேறு கம்பெனிக்கு போகிறேன். நான் நான் அதெல்லாம் நம்ம செட்டு பசங்க தோதான் இருக்கும். மீதிக்கிறது பூரா இந்திக்கார க பையனுங்களாகிறானுவன். வடக்கு நண்பர்கிட்டலாம் சமாளிக்க முடியாது. ஆ ஊரை தாண்டி கொஞ்சம் ஃப்ரீயான ரோட்டுக்கு வந்துட்டாச்சு. இந்த இடத்த மட்டும் பாருங்களேன். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மிளகாய் தோட்டம் எல்லாமே. அவ்வளோ தண்ணி வசதி இல்லை, போர் இருக்காது, கிணறு இல்லை. ஆனால் அந்த காவாவில், அதாவது வாய்க்காலில் வந்து அவங்க கவர்மெண்ட்லேருந்து தண்ணி விடுறாங்க பாருங்க, அதை வச்சு இவ்வளோ பயிரும் பண்ணுறாங்க. கரெக்டாக இந்த இந்த டைமிங்க்கு இந்தந்த பயிர் போட்டால் விளையுன்ற மாரி கரெக்டாக போடுறாங்க. பாருங்க, இது ஃபுல்லாக பப்பாளி, பப்பாளி பழம் நம்ம சாப்பிடுவோம்ல, அதுக்காக போட்டு அந்த செடிங்க இருக்குது. இது வந்து மிளகாய் காய வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுவும் காய வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக விவசாய இடம் தான். இந்த இடம் பார்க்கறதுக்கே அருமையாக இருக்கும்.
பாருங்க, ஒரு பெரிய ஏரி, ஆனால் ஃபுல்லாக செடியாக இருக்குது. முடியல காய்ஸ், ஆனால் கண்ணெல்லாம் எரியுது. போயிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஏன்னா கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு சின்னதாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறேன். அது ரெஸ்ட்டுனா தூக்கம் இல்லை, இந்த டயர்ட்னஸ் கொஞ்சம் போகிறதுக்காக கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு கொஞ்ச நேரம் போகலாம், பார்க்கலாம். ஓகே காய்ஸ், ரொம்ப டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.